தமிழ் சினிமாவின் உச்ச நடிகர் மற்றும் இயக்குனராக இருப்பவர் நடிகர் தனுஷ் அவர்கள். ஆனால் தற்போது ஹாலிவுட்டின் சர்ச்சை நாயகனாக வலம் வருகிறார். அதாவது சினிமாவில் யாருக்கு விவாகரத்து ஆனாலும் அதில் தனுஷ் பெயரும் அடிபடுவது தொடர்கதையாகவே இருக்கிறது. அது எல்லாம் வெறும் வதந்தி என்று கடந்து போனாலும் தற்போது சீரியல் நடிகை ஒருவர் ஓப்பனாக தனுஷுடன் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அழைப்பு வந்ததாக பேட்டி ஒன்றில் பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த நடிகை வேறு யாரும் இல்லை, மான்யா ஆனந்த். அவர் சன் டிவியில் ஒளிபரப்பான வானத்தை போல, அன்னம், மருமகள் போன்ற சீரியல்களிலும் நடித்துள்ளார். பேட்டியில் நடிகை மான்யா கூறியதாவது: நடிகர் தனுஷின் டீமில் இருந்து ஸ்ரேயாஸ் என்பவர் எனக்கு மெசேஜ் கொடுத்திருந்தார். என்னிடம் ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு, பண்றீங்களா? சரி, உங்களுடைய டிமாண்ட் என்ன என கேட்டார். அதற்கு நான் ரொம்ப ஓவரா கிளாமரா இருந்தாலும் நடிக்க மாட்டேன், ரொம்ப ரொமான்டிக்கா இருந்தாலும் நடிக்க மாட்டேன் என கூறினேன். எனக்கு டீசென்டான கேரக்டர் இருந்தால் தான் நடிப்பேன் என சொன்னேன். தனுஷார் படமாக இருந்தாலும் பண்ண மாட்டீங்களான்னு கேட்டார். நான் யார் படமாக இருந்தாலும் பண்ண மாட்டேன் என சொல்லிவிட்டேன். அடுத்ததாக கமிட்மெண்ட் இருக்கும்னு சொன்னாங்க. அப்படின்னா என்னன்னு கேட்டேன். ஹீரோ கூட கமிட்மெண்ட் இருக்கும்னு சொன்னார். அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் என்று சொல்லிவிட்டேன். பின்னர் சில நாட்கள் கழித்து இதே போல் இன்னொரு மேனேஜரிடமிருந்து எனக்கு மெசேஜ் வந்தது. அவரும் தனுஷ் படத்தில் நடிக்க சான்ஸ் தருவதாக கூறினார். அது மட்டுமின்றி ஸ்கிரிப்டையும் எனக்கு அனுப்பினார். அதை நான் படிக்க கூட இல்லை. அந்த நபர் உண்மையிலே தனுஷின் மேனேஜர் தானா என்பது தெரியவில்லை. ஆனால் இது போல் நிறைய நடக்கிறது. நான் தனுஷுடன் வேலை பார்த்த என்னுடைய சக நடிகர் ஒருவரிடம் இதை பற்றி சொன்னேன். அதற்கு அவர் இது தனுஷுக்கே தெரியாமல் நடந்திருக்கலாம் என சொன்னார். ஆனால் எனக்கு எது உண்மை என தெரியவில்லை. எனக்கு மட்டுமல்ல, நிறைய நடிகைகளுக்கு இதே மாதிரி நடந்திருக்கிறது. இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என நடிகை மான்யா அவர்கள் கூறியுள்ளார். ஆனால் சில மாதங்களுக்கு முன்னர் தனுஷின் மேனேஜர் ஸ்ரேயாஸ் இது பற்றி ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் தனது பெயரை பயன்படுத்தி சில மோசடிகள் ஈடுபட்டு வருவதாக கூறியிருந்தார். ஒருவேளை அது போன்ற ஒரு மோசடியில் மான்யா சிக்கியிருக்கலாம் என நெட்டிசன்கள் பலரும் கூறி வருகின்றனர்.